யோசிச்சு பாருங்களேன், பழந்தமிழ் ஞான நூல்களுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? பார்க்கறதுக்கே இது ரெண்டும் வேற வேற உலகங்கள் மாதிரி தெரியலாம். ஆனா இவை இரண்டும் ஒரே இடத்துல சந்திச்சா என்ன ஆகும்? வாங்க, இந்த ஆச்சரியமான இணைப்போட பின்னாடியில என்ன ரகசியம் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம உள்மனச ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு திருவாசகம், திருக்குறள் மாதிரியான ஞான நூல்கள். இன்னொரு பக்கம் இந்த வெளி உலகத்தை ஆள்றதுக்கு AI, quantum இயற்பியல்னு நவீன கருவிகள். இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஞானியும் ஒரு ரோபோவும் ஒரே இலக்கை நோக்கி போற மாதிரி இருக்கு. ஆனா அது எப்படி சாத்தியம்? இதுதான் இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. ஆன்மீக ஞானத்தையும் நவீன டெக்னாலஜியும் இணைக்கிற அந்த பாலம் எது? அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன? வாங்க கண்டுபிடிக்கலாம். இந்த பெரிய புதிருக்கு விடை ரொம்ப சிம்பிளான, ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரே ஒரு ஐடியால அடங்கியிருக்கு. அதுதான் இந்த முழு அமைப்புக்குமே அஸ்திவாரமா இருக்கு. அந்த சக்தி வாய்ந்த ஐடியா தான் புரிதல். இது வெறும் ஒரு வார்த்தை இல்லைங்க, இது ஒரு தத்துவம். நாம செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் அது எதுக்காக செய்யறோங்கிறதையும் ஆழமா புரிஞ்சுக்கிறது. இதுதான் பழமையையும் புதுமையையும் இணைக்கிற ஒரு மேஜிக் சாவி மாதிரி. இந்த புரிதல் அப்படிங்கிற கருத்தை மையமா வச்சு உருவாக்கப்பட்டதுதான் இந்த புரிதல் ஞான மிஷன். சொல்லப்போனா புரிஞ்சுக்கிறது மூலமா ஞானத்தை அடையறதுக்கான ஒரு பெரிய பயணம் இது. சரி, இந்த புரிதலுங்கிற தத்துவம் எப்படி வேலை செய்யுது? இது ரொம்ப சக்தி வாய்ந்த ரெண்டு தூண்கள் மேல நிக்குது. அதுல முதல் தூண் நம்ம உள் மனசுக்கான அஸ்திவாரம், நம்ம முன்னோர்களோட ஞானம். இங்க இருக்கிறது வெறும் புத்தகங்கள் இல்லைங்க, வாழ்க்கையோட வழிகாட்டிகள். திருவாசகம் நம்ம ஆன்மாவை தேட உதவுது. திருக்குறள் எப்படி அறத்தோட வாழணும்னு சொல்லி கொடுக்குது. பகவத்கீதை நம்ம கடமை என்ன, வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு புரிய வைக்குது. இது நம்ம உள்மனசுக்கு ஒரு ரொம்ப வலுவான அடித்தளத்தையே அமைச்சு தருது. இந்த திருக்குறள் எவ்வளவு அழகா கல்வியோட முக்கியத்துவத்தை சொல்லுது பாருங்க. கற்றவனுக்கு எல்லா நாடும் எல்லா ஊரும் சொந்தம். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் சாகுற வரைக்கும் ஏன் படிக்காம இருக்கான்னு வள்ளுவர் கேட்கிறார். இந்த ஞானம் காலத்தால் அழியாதது இல்லையா? உள் மனசுக்கு ஒரு வலுவான அடித்தளம் போட்டாச்சு, அது முதல் படி. ஆனா அந்த ஞானத்தை நம்ம வாழ்ற இந்த மாடர்ன் உலகத்துல எப்படி செயல்படுத்துறது? இங்க தான் நம்மளோட இரண்டாவது தூண் வருது, எதிர்காலத்துக்கான கருவிகள். இந்த ரெண்டாவது தூண்ல என்ன இருக்குன்னா, இன்னைக்கு உலகத்தோட பவர்ஃபுல் டூல்ஸ் எல்லாம் இருக்கு. AI கிட்ட எப்படி பேசணும்னு கத்துக்க ப்ராம்ப்ட் என்ஜினியரிங், உங்க கருத்துக்களை உலகத்துக்கே கொண்டு போக டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த பிரபஞ்சத்தோட விதிகளை புரிஞ்சுக்க குவாண்டம் இயற்பியல்னு இது நவீன உலகத்தை ஆள்றதுக்கான ஒரு முழுமையான டூல் பாக்ஸ் மாதிரி.
இதெல்லாம் வெறும் வேலைக்கு தேவையான ஸ்கில்ஸ் மட்டும் இல்ல. இது உங்க யதார்த்தத்தை, அதாவது உங்க ரியாலிட்டிய நீங்க புரிஞ்சுக்கிட்டு அத உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறதுக்கான கருவிகள். இதுதான் அந்த புரிதல் அப்படிங்கிற விஷயத்த செயல்ல காட்டுறது.
இப்போதான் அசலான விஷயத்துக்கே வரோம். இந்த ரெண்டு உலகத்தையும், அதாவது பழங்கால ஞானத்தையும் நவீன கருவிகளையும் ஒன்னா இணைக்கிறது எப்படி? இங்க தான் தெளிவுக்கான பாதை ஆரம்பிக்குது. இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் தான் இந்த வளர்ச்சிக்கு முன் தெளிவு பயிலரங்கம். இங்க பாருங்க, பழங்கால கொள்கைகளும் சரி, நவீன உத்திகளும் சரி, ரெண்டுமே சரிசமமா கைகோர்த்து போகுது. காலத்தால் அழியாத ஞானத்தை அஸ்திவாரமா வச்சு இன்னைக்கு உலகத்துல எப்படி செயல்படணும்னு திட்டமிடுறது தான் இதோட நோக்கம். இது வெறும் 2 நாள் பயிலரங்கம் மட்டும் இல்லைங்க. உங்க சிந்தனை முறையையே மாத்தி அமைக்கிறதுக்கு ஒரு 30 நாள் பயிற்சி திட்டமும் இருக்கு. இது வெறும் தத்துவங்களை மட்டும் பேசாம ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன செய்யணும்னு ஒரு தெளிவான பாதையை வகுத்து கொடுக்குது.
இந்த புரிதல் பயணம் வெறும் தத்துவத்தோடயோ டெக்னாலஜியோடய நின்னுடல. தனிப்பட்ட மேம்பாட்டு வெபினார்கள்ல இருந்து ஆயுள் காப்பீடு மாதிரி அத்தியாவசிய சேவைகள் வரைக்கும் ஒரு சமநிலையான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பிராக்டிக்கல் சப்போர்ட்டும் இந்த அமைப்பு கொடுக்குது. ஆக மொத்தத்துல சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் அடிப்படை கொள்கை. இதோட இலக்கு ஒருங்கிணைப்பு. அதாவது காலத்தால் அழியாத ஞானத்தை எடுத்து அதை நம்ம நவீன கருவிகளை பயன்படுத்தி வாழ்க்கையில செயற்படுத்துறது. இதோட முடிவு தெளிவு.
இது எல்லாமே நம்மள ஒரு ஆன்மீக பட்டியல் அப்படிங்கிற கடைசி ஐடியாவுக்கு கூட்டிட்டு வருது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, உங்க பயணத்தை நீங்களே டிசைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உள்ள அமைதி வேணுமா? அப்ப திருவாசகம் இருக்கு. உங்க இலக்கு தொழில் வளர்ச்சியா? அதுக்கு AI படிப்புகள் இருக்கு. உங்க தேவை என்னவோ அதுக்கேத்த கருவிகளை நீங்களே இதுல இருந்து தேர்வு செய்யலாம். இது நம்மளையும் கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? ஒருவேளை உங்க வாழ்க்கையே ஒரு பட்டியலா இருந்தா அதுல ஞானத்துக்கும் செயலுக்கும் உங்களுக்கு என்ன கருவிகள் தேவைப்படும்? உங்க பட்டியல்ல என்னென்ன இருக்கும்? யோசிச்சு பாருங்க.